Hi guys, welcome back to Breakingwoods channel. இந்த வீடியோ அப்டேட் பார்க்க போனால், கோவை மாவட்டம் உக்கடம் பேருந்து நிலையத்தில் ஆட்டோக்காரங்களுக்கும் பயணிகளுக்கும் ரெண்டு பேத்துக்கு சண்டை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி தகவலை கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ வந்து இணையத்தில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். அதாவது கோவை மாவட்டத்தில் உள்ள உக்கடம் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க. அங்கே வந்து பேசஞ்சர் ரெண்டு பேர், வயதான முதியவர் ரெண்டு பேர் வந்து ஆட்டோ வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க வாடகைக்கு. அதிக கட்டடம் வந்து ஆட்டோக்காரர் சொன்ன காரணத்தினால வலுக்கட்டாயமாக இவங்க டிரைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் கீழே இறங்குன்னு சொல்லியிருக்காங்க. இறங்காத காரணத்தினால கொஞ்சம் இது ரகடா பிகர் பண்ணியிருப்பான்னு சொல்லியிருக்காங்க. கோமா பிகர் பண்ண காரணத்தினால ரெண்டு பேத்துக்கு சண்டை ஏற்பட்டிருக்கு. இதில் கையை வந்து வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பேசஞ்சர் வந்து ஆட்டோக்கார் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆட்டோ உரிமையாளர் வந்து இன்னைக்கு வீடியோ பேசி சோசியல் மீடியாவில் போட்டிருக்காரு. அங்கே நடந்த விஷயம், கட்டடம் அதிகமாக சொன்ன காரணத்தினால நாங்கள் வந்து ஆட்டோ ஓட்ட மாட்டோம், இறங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னதான் நாங்கள் சொன்னோம். ஆனால் அவங்க தான் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நானும் வந்து கை வச்சிருக்கக்கூடாது, என் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி ஆட்டோ உரிமையாளர் சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இது குறிப்பிடத்தக்கது. Thank for.